MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. அதுல சில முக்கியமான விஷயங்களை நான் பிறகு ஒண்ணு ஒண்ணா கேட்கிறேன். முதல்ல பொதுவா இந்த மாநாட்டை எப்படி பாத்தீங்க?
ஆன்மீக மாநாடு என்கிற பெயரால் அரசியல் மாநாட்டை பாஜக முன்னின்று நடத்தி இருக்கிறது. பாஜக பின்னின்று நடத்தி இருக்கிறது என்று கூட நான் சொல்ல மாட்டேன். பாஜக முன்னின்று நடத்திய மாநாடு அந்த மாநாடு. நீங்க கடந்த ஆண்டு அரசு சார்பில், அறநிலையத்துறை சார்பில் முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்றது. அது திமுக நடத்திய மாநாடு என்று பேசப்பட்டாலுமே கூட அங்கே எந்த அரசியலும் பேசப்படவில்லை. பல்வேறு ஆய்வு கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டன. பல்வேறு சொற்பொழிவாளர்கள் வந்து முருகனுடைய புகழ் பாடினார்கள். பல்வேறு இளம் சிறார்கள் முருகன் குறித்த ஆய்வுகளை அந்த ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கிற அந்த அமர்வில் சமர்ப்பித்தார்கள். அப்போ இது வந்து ஒரு ஆன்மீகத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுகிற மாநாடு என்று பார்க்கப்பட்டது. ஆனா இன்றைக்கு இவர்கள் நடத்தி இருக்கிற மாநாடு என்பது முழுக்க முழுக்க அரசியல் தொடர்புடைய மாநாடுகளாகவே இருக்கிறது. அரசியல் தொடர்புடைய மாநாடு என்று சொல்லிவிட்டால் கூட பரவாயில்லை. இவர்கள் பேசுவதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியலை முருகனின் பெயரால் பேசுகிறார்கள். முருகனா வந்து 6 தீர்மானங்களை வாசிக்க சொன்னார். முருகனா 6 தீர்மானங்களை வடித்தெடுத்தார். அறநிலையத்துறை என்கிற பெயரால் ஒரு துறையை உருவாக்கி அது கோவில்களை பாதுகாப்பதற்கு பக்தர்கள் செலுத்துகிற காணிக்கை கோவிலினுடைய வளர்ச்சிக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கிய துறையை இவர்கள் அடியோடு தகர்த்து எரிந்துவிட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார்கள். இது முருகனின் பெயரால் நிறைவேற்ற வேண்டிய தீர்மானமா? பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு அரசியல் இருக்கிறது, வலதுசாரி சித்தாந்தம் இருக்கிறது. நீங்கள் அந்த சித்தாந்தத்தை சொல்லி வாக்கு சேகரியுங்கள், யார் வேண்டாம் என்று சொன்னது? நீங்கள் ஏன் முருகன் பெயரால் மாநாடு நடத்தி அரசியல் பேசுகிறீர்கள்? பவன் கல்யாணை அழைத்து வாருங்கள், உங்களுடைய கட்சி கூட்டமாக நடத்துங்கள், நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடத்துங்கள், அண்ணாமலையை பேச வையுங்கள், எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லையே. மோடி இத்தனை முறை படையெடுத்து வந்தாரே நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக, எங்காவது ஒரு ஆட்சேபனை இருந்ததா? இல்லையே. ஜனநாயக நாட்டில் எல்லோருக்கும் கூட்டம் நடத்துவதற்கு, பேசுவதற்கு, கருத்துக்களை சொல்வதற்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் கடவுளின் பெயரால் நடத்துவது ஆன்மீகம் அல்ல, அரசியல் என்கிற போது கடவுளிடத்திலே அரசியலுக்கு என்ன வேலை என்கிற கேள்விதானே எழுகிறது. முருகனை வழிபடக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் இந்த மாநாட்டினுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து கவனிக்கிறார்கள். கவனிக்கிறவர்களுக்கு என்ன தோன்றும்? முருகனுக்கு இந்த மாநாட்டுக்கு என்னையா சம்பந்தம்? என்ன சம்பந்தம்? முருகன் பற்றி எங்கேயாவது நீங்க பேசுனீங்களா? ஒப்புக்காக பாஜகவினுடைய எல் முருகன் பத்தி கூட நீங்க பேசல. நீங்க பேசுகிற அரசியல் எல்லாமும் எத்தகைய அரசியலாக இருக்கிறது? ஆன்மீக அரசியலாக இல்லை. ஆன்மீக அரசியல் என்பதே ஒன்று இல்லை என்பது என்னுடைய பார்வை. ஆனால் ஆன்மீக கலந்த அரசியலாக கூட நீங்கள் பேசவில்லை. நீங்கள் முழுக்க முழுக்க அரசியலை பேசுகிறீர்கள். அதற்கு எதற்கு முருகன் பெயரை பயன்படுத்துகிறீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. முருக பக்தர்கள் எழுப்புகிற கேள்வி அதுதான். எனவே இவர்கள் தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது என்பது ஆன்மீகவாதிகளை கொச்சைப்படுத்துகிற வேலை.
இல்ல, அதுல முருக பாடல்கள் நிறைய நிறைய புகழ் பாடல்கள், நிறைய விஷயங்கள் முருகனை பத்தி தான். ராம சீனிவாசன் அவர்கள் சொல்றாரு, 4 மணி நேரத்துல 3.5 மணி நேரம் முருகனை பத்தி தான் பேசணும், ஒரு அரை மணி நேரம் தான் அரசியல் பேசியிருப்போம்ன்றார்.
நான் என்ன கேட்கிறேன், அரை மணி நேரமே நீங்க ஏன் சார் அரசியல் பேசுறீங்க? ஏன் நீங்க அரசியல் பேச வேண்டிய மேடையா அது? ஆன்மீகத்தில் எங்கிருந்து வந்தது அரசியல்? அதை சொல்லுங்கள் நீங்கள். முருகன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினரா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவரா? நயினார் நாகேந்திரனுக்கு அடுத்த இடத்தில் இருக்கிறாரா? இல்ல தேசிய பொறுப்பு கொடுத்திருக்கீங்களா முருகனுக்கு? யாரு சார் முருகன்? உங்க கட்சி பிரதிநிதியா? அங்க என்ன அரசியல் பேச வேண்டிய வேலை இருக்குதுன்னு கேட்கிறேன் நான். நீங்க அரசியல் பேசணும்னா அரசியல் மேடைன்னு டிக்ளேர் பண்ணிட்டு பேசுங்க சார். அரை மணி நேரம் பேசினா என்ன, 6 மணி நேரம் பேசினா என்ன? நீங்க ஏன் கடவுளின் பெயரால் அரசியல் பேசுறீங்க? அதற்குண்டான தேவை என்ன இருக்கிறது? நல்லிணக்கத்தை பேசுங்கள், ஒற்றுமை குறித்து பேசுங்கள், ஆன்மீகம் குறித்து பேசுங்கள். முருகன் பெயரால் மக்களை ஒன்றிணைக்க வேண்டிய பணி குறித்து நீங்கள் பேசுங்கள். நீங்கள் பிளவுபடுத்துகிற வேலையை செய்தால் முருகனுக்கு பிளவுபடுத்துவதா வேலை? முருக பக்தர்கள் ஊர் முழுக்க கலவரத்தில் ஈடுபடுவதையா நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? அதற்குண்டான பணியவா நீங்கள் செய்கிறீர்கள்? எனவே அரை மணி நேரம் பேசினாலும் 6 மணி நேரம் பேசினாலும் அரசியல் பேசியது தவறு. ஆனா ராம சீனிவாசன் முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வேலையை செய்யறாரு. பவன் கல்யாண் பேசினது என்ன? நயினார் நாகேந்திரன் பேசினது என்ன? 6 தீர்மானங்களை வடித்தெடுத்திருக்கீங்களா? அந்த தீர்மானம் என்ன? அண்ணாமலை பேசிய கருத்து என்ன? இந்து முன்னணியினுடைய தலைவர் என்கிற பெயரால் ஒருவர் பேசுகிறாரே, அந்த கருத்து என்ன? நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? அரசியல் பேசக்கூடாது என்று நீதிமன்றம் சொல்லவில்லையா? ஆனா நீங்க என்ன பேசுனீங்க? அரசியல் தான் பேசுறீங்க. நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறையை மீறி இருக்கிறீர்கள். கண்டெம்ப்ட் ஆஃப் the court நீங்க பண்ணிருக்கிற வேலை. நீதிமன்றத்தை அவமதிக்கிற செயலை இந்த மாநாட்டின் மூலமாக இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான செய்தி. ஆன்மீகத்தின் பெயரால் அரசியல் பேசுவது என்பது கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். இதை எவர் செய்தாலும் அனுமதிக்க முடியாது.
இந்த முருக மாநாட்டில் பெரியார் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார், பேரறிஞர் அண்ணா விமர்சிக்கப்பட்டிருக்கிறார், திராவிடத்தை ஒழிப்போம் என்ற கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேடையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொன்ன அனைத்து கேள்விக்கும் நான் அடுத்து வர்றேன்.
முதல்ல எனக்கு இன்னொரு கருத்து இருக்கிறது. யாருடைய இயக்கத்தை நடத்துகிறீர்கள்? எடப்பாடி பழனிசாமியை பார்த்து நான் கேட்கிறேன். SP Velumani பல்லிழித்துக் கொண்டு மேடையில் ஏறி அந்த வேலை RSS தலைவருக்கு பரிசளித்து விட்டு வந்தார். யாருடைய இயக்கத்தை நடத்துகிறீர்கள்? 81ஆம் ஆண்டு சென்சஸ் கணக்கெடுப்பு எடுக்கப்பட்ட போது ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் எந்த மதம் என்று குறிப்பிடவில்லை, தன்னை திராவிட மதம் என்று குறிப்பிட்டார். புரியுதா உங்களுக்கு? ஒரு தலைவர் பக்தி இலக்கியம், பக்தி நூல் என்கிற இடத்தில் பகவத்கீதை என்று குறிப்பிடவில்லை, ஆன்மீக நூல் என்று குறிப்பிடவில்லை, திருக்குறள் என்று குறிப்பிட்டார். அந்த தலைவருக்கு பெயர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இது வரலாற்றை படிச்சுட்டு வாங்க. வேலுமணி மாதிரியான ஆட்கள், எடப்பாடி பழனிசாமி மாதிரியான ஆட்கள். பவன் கல்யாண் பேசுறான் சார், முதல் புரட்சி தலைவர் முருகன் தான் பேசுறான். ஏண்டா புரட்சி தலைவர் என்கிற தலைவரினுடைய வழி என்ன தெரியுமா உனக்கு? அந்த தலைவன் கடந்து வந்திருக்கிற பாதை என்ன தெரியுமா? வெட்கி தலை குனிந்திருக்க வேண்டாமா? அதிமுகவினுடைய தொண்டர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். யாரா புரட்சி தலைவர்னு கேட்கிறாங்க. நான் முருகனை குறைத்து மதிப்பிடவில்லை, அவர்தான் முதல் புரட்சி தலைவர் என்று சொன்னால் பெண்களின் பெயரால் பல்கலைக்கழகம் இயங்க வேண்டும், பெண்களுக்காக பல்கலைக்கழகம், அதிலும் அன்னை தெரசாவின் பெயரால் பல்கலைக்கழகம் இயங்கணும் என்ற புரட்சியை செய்தவர் அந்த தலைவர். அவர் புரட்சி தலைவர் இல்லையா? அவர் தானே முதல் புரட்சி தலைவர் வரலாற்றுல. அந்த புரட்சி தலைவர் கண்டிருக்கிற இயக்கத்தை நடத்துகிற உங்களுக்கு, உங்களை கீழே வைத்துக் கொண்டு ஒருவன் மேடையில் பேசுறான். உண்மையான புரட்சி தலைவர், முதல் புரட்சி தலைவர் முருகன் தானே. உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துறீங்க. நான் பல முறை எம்ஜிஆர் தொலைக்காட்சியில சுட்டி காட்டி இருக்கிறேன். அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துறீங்க, நீங்க அமித்ஷாவின் பெயரால் இயக்கம் நடத்தலையா? வெட்கமா இல்ல உங்களுக்கு? அந்த அண்ணாவினுடைய புகழை குறைக்கிற காணொலி காட்சி அந்த மேடையில வெளியிடப்படுது. பெரியாரினுடைய புகழை குறைக்கிற வகையில காணொலி காட்சி வெளியிடப்படுது. அதிமுக என்கிற கட்சியினுடைய தன்மை கெட்டு போச்சே. அதிமுக என்கிற கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டுகளுக்கே ஆபத்து வந்துருச்சே. உங்களுக்கு கொள்கை என்று ஒன்று இருக்கிறதான்னு இன்னைக்கு திமுக கேட்கிறாங்கன்னா அதற்கு யார் காரணம்? எடப்பாடி பழனிசாமி அல்லவா காரணம்? அதிமுக தொண்டை கொதித்து போயிருக்கிறானே, வெட்கம் இல்லாமல் உட்கார்ந்து விட்டு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூசவில்லையா? அதிமுக என்கிற இயக்கம் எப்படிப்பட்ட இயக்கம் என்கிற வரலாறை கூடவா தெரியாமல் இருக்கிறீர்கள் நீங்கள்? நான் கேட்கிறேன், அதிமுக தலைமையில கூட்டணியா, பாஜக தலைமையில கூட்டணியாயா? யார் தலைமையில கூட்டணி வச்சிருக்கீங்க? திமுக இங்கே தலைமை தாங்குகிறது கூட்டணிக்கு.
காங்கிரசினுடைய கொள்கையை திமுக ஏற்குதா? திமுகவுடைய கொள்கையை காங்கிரஸ் ஏற்குதா? RSS மாநாட்டுக்கு இங்க என்னையா வேலை? இந்து முன்னணி மாநாட்டுக்கு இங்க என்னையா வேலை? பெரியாரினுடைய பூமி, பகுத்தறிவு செழித்து வளர்ந்திருக்கிற பூமி, அண்ணாவால் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிற மண், புரட்சி தலைவி அம்மா அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிற மண். 2011 அந்த அம்மையார் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014 3 முறை அனுமதி கேட்டாங்க RSS பேரணிக்கு. அனுமதியை மறுத்திருச்சு அந்த அம்மா முதலமைச்சராக இருக்கிற போது. 3 முறை அனுமதி மறுத்ததினுடைய விளைவு 4வது முறையாக நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பெற்று RSS பேரணியை நடத்துவதற்கு எத்தனைத்தார்கள்? 6 நகரங்களை குறிப்பிட்டு அனுமதி வழங்கியது நீதிமன்றம். 6 நகரங்கள்ல 3 நகரங்கள் பதட்டமா இருக்குன்னு சொல்லி ரத்து பண்ணி 3 நகரங்கள்ல 2.5 மணி நேரத்துல பேரணியை நடத்தணும்னு உத்தரவு போட்டுச்சு சார் அம்மையார் ஜெயலலிதா. அப்ப RSS எப்படி நசுக்கி குரல் வலையை பிடித்து உழுக்குகிற ஆற்றல் பெற்றிருக்கிற தலைவரே நீங்க உங்க கட்சியினுடைய அடையாளமாக வச்சிருக்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த RSS காரன் நடத்துகிற மாநாட்டில் போய் உட்கார்ந்து இருக்கிறீர்களே, அதிமுக எல்லோருக்குமான கட்சியா அல்லது வலதுசாரி சிந்தனையாளர்களுக்கான கட்சியா? கட்சியில திராவிடம்னு வச்சிருக்கீங்களா, அந்த திராவிடத்தினுடைய பொருள் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தான் புரட்சி தலைவர் தன்னை திராவிட மதத்தவன் என்று குறிப்பிட்டதே தெரியலையே. அதனாலதானே விசில் அடிச்சு கை தட்டுறீங்க. பவன் கல்யாண் திராவிட இயக்க தலைவரை பார்த்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து அவன் சொல்றான் முதல் புரட்சி தலைவர் முருகன் தான்றான், நீங்க கீழே உட்கார்ந்து கை தட்டுறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கு? உங்களுக்கு வரலாறும் தெரியல, உங்களுக்கு கொள்கை கோட்பாடும் இல்லைன்றதுதான் இதன் மூலமாக வெளிப்படுகிற செய்தி. நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்க விரும்புறேன். நீங்க உங்க கொள்கையை பாஜகவை ஏற்க வைக்க வேணாம். பாஜக கொள்கையை நீங்க ஏற்காம இருங்க. உங்களுக்கு ஒரு கட்சி, உங்களுக்கு ஒரு கொடி, உங்களுக்கு ஒரு சின்னம், உங்களுக்கு ஒரு தத்துவம், உங்களுக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிராக்சி அமைப்பு போலவே இந்த இயக்கத்தை நடத்துவதாக இருந்தால் இந்த இயக்கத்தை விட்டொழித்து விட்டு எடப்பாடி பழனிசாமி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து கொள்ளட்டும், வேலுமணி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து கொள்ளட்டும். எஞ்சி இருக்கிற எம்ஜிஆரினுடைய தொண்டர்கள், எஞ்சி இருக்கிற ஜெயலலிதாவினுடைய தொண்டர்கள், எஞ்சி இருக்கிற அதிமுக என்கிற இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அந்த இயக்கத்தை வழிநடத்தட்டும். நீங்கள் விட்டு ஒழித்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாகி விடுங்கள். உங்களுக்கு உங்களுடைய மகனும் சம்பந்தியும் சிறைக்கு செல்லாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு பேர் இயக்கத்தை கரையான் அரிப்பதை போல அரித்துக் கொண்டே இருக்கிறீர்களே, எடப்பாடி பழனிசாமிக்கு உடல் கூசவில்லையா? வேலுச்சாமி வட்டாரத்துக்கு மனம் கொஞ்சம் கூட நொந்து போகவில்லையா? நீங்கள் நினைத்து பார்க்கலாமா இப்படி ஒரு இயக்கத்தை கபலீகரம் செய்வதை? RSS மெல்ல மெல்ல ஆட்கொண்டு வருகிறதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெயரால். அந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லை சார். நான் அதிமுகவை ஆதரிப்பவன் அல்ல, ஆனா அதிமுக தமிழ்நாட்டில் நிலை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். இந்த அரசியல் திமுக விசஸ் அதிமுக என்று தமிழ்நாட்டில் நிலை பெற வேண்டும் என்று நினைக்கிறவன். அதிமுக என்கிற இயக்கம் உயிர்ப்போடு இருக்க வேண்டும். திமுகவுக்கு மாற்றாக அதிமுக இருக்க வேண்டும். அதிமுக என்கிற இயக்கத்துக்கு மாற்றாக திமுக இருக்க வேண்டும் என்று கருதுகிறவன். எனக்கு கவலை இருக்கிறது. அதிமுக என்கிற இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே போகிறதே. வேலுமணி போன்றவர்கள், தங்கமணி போன்றவர்கள், செல்லூர் ராஜு போன்றவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்கிறார்களே. எம்ஜிஆர் இந்த நோக்கத்துக்காகவா இந்த கட்சியை துவங்கினார்? ஜெயலலிதா இதற்காகவா இந்த கட்சியை நடத்தினார்? இந்த உணர்வு கொஞ்சம் கூட அதிமுகவில் உண்டு செழித்து இன்றைக்கு வளமாக தங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொண்டிருப்பவர்களுக்கு இல்லையே.
எனக்கும் அதிமுகவும் இங்க எந்த தொடர்பும் இல்ல. அதிமுக கூட்டணியில மதிமுக நான் அங்கம் வகிக்கிற காலத்துல கூட நான் தேர்தலில் போட்டியிட்டது கிடையாது. எனக்கு அதிமுகவுக்கு என்னையா உறவு? எனக்கு இருக்கிற உணர்வு கூட உங்களுக்கு இல்லைன்னா உங்களுக்கு உண்மையிலேயே மனசாட்சி உறுத்தவில்லையா என்பதைத்தான் நான் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்க விரும்புகிறேன்.
இல்ல, இதுக்கு அமைச்சர்களும் விளக்கம் அளிச்சிருக்காங்க சார். ராஜேந்திர பாலாஜி பெரியார் அவர்களுடைய அந்த புகழை குலைக்கும் வகையில் அவரை விமர்சிக்கும் வகையில் போட்டது வருத்தம் அளிக்கிறதுன்னு சொல்றாரு. SP Velumani அவர்கள் பேரூர் ஆதீனம் கூப்பிடுறாரு, அவர் கூப்பிடுறப்ப எப்படி போகாம இருக்க முடியும், அதனாலதான் போனோம் அப்படின்றாரு.
அதாவது இதை யார் நடத்துகிறார்கள் என்பது கூட தெரியாத அளவுக்கு வேலுமணி அரசியல் அறியாதவரா? ஆதீனம் அழைத்தால் நீங்கள் போய்விடுவீர்கள். சரி, ஆதீனமா அந்த மாநாட்டை நடத்தினார், ஆதீனமா அந்த மேடையை அலங்கரித்தார், ஆதீனமா அங்க அரசியல் பேசுவதற்கான ஒரு மேடையை உருவாக்கினார். இந்த அரசியல் கூட தெரியாதா? இது தெரியாமல் அமைச்சராக இருந்தீர்கள். இதெல்லாம் அதிமுகவினுடைய தொண்டர்களை ஏமாற்றுகிற, மக்களை ஏமாற்ற வேலைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மக்கள் இவர்களை நம்பவில்லை, மக்கள் இவர்களை துளி கூட நம்பவில்லை. எனவே இது மக்களை ஏமாற்றுகிற செயல் அல்ல. ஆனால் அதிமுக என்கிற இயக்கத்தை நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களை ஏமாற்றுகிற வேலையை வேலுமணி செய்து கொண்டிருக்கிறார். ராஜேந்திர பாலாஜி, ஏ அப்பா யோகிய சிகாமணி, யோகியம் வரா சொம்பெடுத்து உள்ள வையினாங்களாம். அந்த கதை ராஜேந்திர பாலாஜியோட கதை. மோடி எங்க டேடின்னு சொன்னவன் தானே நீ சொன்னியா இல்லையா? மோடி எங்க டேடின்னு. உனக்கு டேடி எம்ஜிஆர் இல்லையா? உனக்கு மம்மி ஜெயலலிதா இல்லையா? அப்பப்ப டேடியை மாத்திருவியா நீ? நீ அப்படி சொன்ன ஆள் தானே. சொன்ன கருத்து உன் கருத்து இல்லைன்னு சொல்லு. நான் கேட்கிறேன், உண்மையிலேயே நீ மானமுள்ள அதிமுக காரனாக இருந்தால், எம்ஜிஆரினுடைய விசுவாசியாக இருந்தால், ஜெயலலிதாவிடத்திலே அரசியல் பாடம் கற்றவனாக இருந்தால், நீ ஒரு அறிக்கை வெளியிடு. இன்னைக்கே அறிக்கையை வெளியிடு. எங்கள் கொள்கை தலைவர்களான அண்ணாவையும் பெரியாரையும் இழித்தும் பழித்தும் காணொலி வெளியிட்ட முருகன் மாநாட்டினுடைய ஏற்பாட்டாளர்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லு. ஏன் திராணி இல்லையா உனக்கு? தெம்பு இல்ல உனக்கு? நீ தான் போலீஸ் தேடி வந்தாலே ஊரை விட்டு ஓடி போற ஆளாச்சே.
அதான் வருத்தப்படுறாரு, வருத்தப்பட்டுட்டேன்னு சொல்றாரு.
வருத்தப்பட்டு நான் வருத்தப்படலாம் சார், நான் எந்த கட்சியும் கிடையாது, நான் வருத்தப்படலாம்.
ரொம்ப வருத்தம் அளிக்குதான் சார் அவருக்கு.
நீ கட்சியில மாவட்ட செயலாளரா இருக்கிற இல்லையா? நீ கட்சியில அமைப்பு செயலாளர் போன்ற உயரிய பொறுப்புகள்ல இருந்தவன், நீ கட்சியில முன்னாள் அமைச்சர். இந்த கட்சியினுடைய பெயரை சொல்லி மக்களை சந்திச்சு இந்த கட்சியினுடைய சின்னத்தில் நின்று வாக்குகளை பெற்று அமைச்சராக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு பணியாற்றிய ஆள் நீ. நீ விருதுநகர் மாவட்டத்தில் அதிமுகவினுடைய முகம். நீ வருத்தப்பட்டு உன்னுடைய வருத்தம் எதுக்கு? உப்புக்கா, புளிக்கா, மிளகாய்க்கா, எதுக்கு பயன்படும்? உன் வருத்தம் யாருக்கு வேணும்? உன் கட்சி தலைமைக்கு அழுத்தத்தை கொடு. இந்த கட்சியினுடைய தன்மை இது இல்லைன்னு சொல்லு. நம்முடைய கொள்கை தலைவர்களை களங்கப்படுத்திட்டாங்கன்னு சொல்லு. அதிமுக ஏன் சார் பாஜக கூட்டணியில இருந்து வெளியில வந்துச்சு? எங்களுடைய தலைவர்களான அம்மா ஜெயலலிதா அவர்களையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் இழித்தும் பழித்தும் பேசுகிறார் அண்ணாமலை. அதை எங்கள் தொண்டர்கள் ஏற்கவில்லை. இதானே சொன்னீங்க? இதைத்தானே சொன்னீங்க? இன்னைக்கு இந்து முன்னணி மாநாட்டுல உங்களுடைய கொள்கை தலைவராக இருக்கிற அண்ணாவை இழிவுபடுத்தி மேடையில காணொலி வெளியிடுறாங்க. என்ன நடவடிக்கை? உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு கண்டன அறிக்கை கொடுங்க. ஏன் நீங்க பாஜகவுக்கு பயப்படுறீங்க? ஏன் சார் பாஜகவுக்கு பயப்படுறீங்க? இதை நடத்தினது யாரு? இந்து முன்னணி தானே. இந்து முன்னணியை கண்டிச்சு ஒரு அறிக்கை கொடுங்க. போன வேலுமணியை சஸ்பெண்ட் பண்ணுங்க கட்சியிலிருந்து, செல்லூர் ராஜ சஸ்பெண்ட் பண்ணுங்க கட்சியிலிருந்து, இடைக்கால நீக்கம் பண்ணுங்க. நம்பிக்கை வரட்டும் அதிமுக தொண்டர்களுக்கு. உண்மையிலேயே தடம் மாறாமல் நடக்கிறது இந்த இயக்கம்ங்கிற நம்பிக்கை அதிமுக தொண்டனுக்கு முதல்ல வரட்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு நான் சொல்றேன், நல்ல வேளை எடப்பாடி பழனிசாமி போயிருந்திருப்பாரு. என்னமோ காரணம் தெரியல, வேலுமணியை அனுப்பிச்சு வச்சுட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை போயிருந்தா இன்னும் அதிமுக தொண்டன் நொந்து போயிருப்பான். ஏன் இப்படிப்பட்ட ஆளையா பொதுச் செயலாளரா வச்சிருக்கோம்னு நொந்து இருப்பான். அப்படிப்பட்ட சூழலுக்கு இந்த இயக்கத்தை கொண்டு வந்து தள்ளுகிறார். இந்த சால் சாப்பு சொல்கிற வேலையெல்லாம் அதிமுக தொண்டர்களை திருப்திப்படுத்த முடியாது. நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த கட்சி ஒரு நிசப்தமான நிலையில் இருப்பது போன்று தோன்றும். நீங்க 2006 திமுக அரசு அமைந்ததற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா வெளியிலேயே வரல, நிசப்தமா இருந்துச்சு அதிமுகவினுடைய ஆக்டிவிட்டிஸ். புரியுமா உங்களுக்கு? ரொம்ப நிசப்தமா இருந்துச்சு. மூன்றே இடங்கள் தான், ஒன்று கோயம்புத்தூர், இன்னொன்று பதிமதுரை பெருவழி, இந்த நடந்திருக்கிற மதுரை மாநாடு, முருகன் மாநாடு நடந்திருக்கிற மதுரை, இன்னொன்று திருச்சி ஜி கார்னர். மூன்று இடங்கள்ல ஆர்ப்பாட்டம்னு அறிவிச்சு வந்தாங்க ஜெயலலிதா. லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்களை திரட்டி அந்த கட்சியை ஒரு ஸ்பார்க்ல அப்படியே உயிர்ப்பிச்சுட்டு போனாங்க. இதான் அதிமுகவினுடைய தன்மை. அப்படிப்பட்ட அதிமுகவை இன்னைக்கு எந்த நிலையில கொண்டு வந்து நீங்க நிறுத்தி இருக்கீங்கிறத யோசிச்சு பாருங்க. அந்த அதிமுகவை கபலீகரம் செய்யறோங்கிற கவலைப்பாடோடு இந்த கட்சியை நீங்க அணுகுங்க. இந்த கட்சி நாட்டு மக்களுக்கு தேவைப்படுகிற கட்சி, இந்த கட்சி திராவிட சித்தாந்தத்துக்கு தேவைப்படுகிற கட்சி. வேலுமணி வீட்டுக்கு சொத்து குவிப்பதற்கு அல்ல இந்த கட்சி, எடப்பாடி மகனை காப்பாற்றுவதற்கு அல்ல இந்த கட்சி. மாறாக இங்கே திராவிட இயக்கத்துக்கு மாறாக இன்னொரு இயக்கம் வராமல் தடுப்பதற்கான காவல் அரண் இந்த கட்சி என்கிற உணர்வோடு நான் கவலைப்படுகிறேன்.
PawanKalyan அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருக்கிறார், எங்களுக்கெல்லாம் மத உணர்வுகள் இருந்தா எங்களை மதவாதிகள்ன்றாங்க, முருகன் பத்தி பேசுனா கேள்வி கேட்கிற நீங்க அரேபியாவில இருந்து வந்தவங்களை பத்தி எல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க, அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு.
அதாவது இந்த விமர்சனத்துக்கு நான் பதில் சொன்னேன்னா இன்னும் மோசமான விளைவுகளை உண்டாக்கிறோம். நான் பதில் சொல்ல விரும்பல. யாராவது இங்க அரேபியாவிலிருந்து வந்தவரினுடைய புகழ்பாடி அரசியல் பேசினார்களான்னு சொல்லுங்க. அரசியல் பேசினாங்கன்னு சொல்லுங்க. அரேபியாவிலிருந்து வந்தவர் என்று நீங்கள் யாரை சொல்கிறீர்கள்? முகமது நபியை சொல்கிறீர்கள். முகமது நபியினுடைய பெயரால் இங்கே ஒரு மாநாடு, அந்த மாநாட்டில் அரசியல் பேசப்படுகிறதா? முஸ்லிம்கள் நடத்துகிற மாநாட்டில் எங்களுக்கு வக்பு வாரியம் தேவையில்லை, அது கலைக்கப்பட்டு சுதந்திர அமைப்பு வேண்டும், எங்காவது ஒரு தீர்மானம் முஸ்லிம்கள் நிறைவேற்றினார்கள் என்று நீங்கள் காட்டுங்கள். எஞ்சிய நாளை நான் அரசியல் பேசாமல் நிறுத்தி விடுகிறேன்.
பேசினாங்களா? அப்போ யார் பேசுகிறார்கள் என்பதை வைத்துத்தான் இங்கே பேசுபொருள். புரியுதா உங்களுக்கு? இங்கே யார் எதை பேசுகிறார்கள் என்பதுதான் செய்தியை தவிர எந்த மதம் எதை பேசுகிறது என்பது அல்ல செய்தி. மதத்துக்கு இங்கே இடமில்லை, இங்கே கருத்துக்குத்தான் இடம். இது கருத்து சுதந்திரம் பூத்து குலுங்குகிற நந்தவனம். அதனால்தான் நான் சொல்றேன், அரசியல் என்பது திராவிட இயக்கத்துக்குள் இங்கே அண்ணா திமுக திமுக என்று சுழண்டு கொண்டிருக்கிற வரை தான் இதை நாம பேச முடியும். இல்லைன்னா பவன் கல்யாண் பேசுற அரசியல் இங்க வந்துடும். அரேபியாவிலிருந்து வந்து பேசுறவனெல்லாம் நீங்க விட்டுட்டீங்களா? ஆனா இந்த நாடு மதச்சார்பற்ற நாடு என்பது உனக்கு தெரியாதா? சரி, நான் இவ்வளவுலாம் கொள்கை ரீதியா கோட்பாடு ரீதியாலாம் பேச வரல. ஏன்பா நீ அவ்வளவு ஏன்பா ஒரு இந்து மதத்து பொண்ணை கல்யாணம் பண்ணாம கல்யாணம் பண்ண இந்து பொண்ணை விரட்டி விட்டு வெளிநாட்டு பொண்ணோட வாழ்க்கை நடத்திட்டு இருக்க? நான் கேட்கலாம் தானே? நான் கேட்கலாம்ல? உன்னுடைய கேள்விக்கு என்னுடைய பதில் இப்படி அமையலாம்ல? ஆனால் நான் பெரியார் வழி வந்தவன், அண்ணாவை தலைவராக ஏற்றுக்கொண்டவன். எனவே இந்த இருவரும் தலைவர்களை கொள்கை ரீதியாக பார்த்து வளர்ந்திருக்கிற என்னால் அப்படி ஒரு கேள்வியை கேட்க முடியாது. ஆனா இந்த கேள்வியை கேட்டா நீ என்ன ஆவேன்னு யோசிச்சுப்பார். அதை யோசிச்சுக்கிட்டு வெளியில வந்து பொது வெளியில நீ என்ன பேசணுங்கிறத நிதானத்தோட பேசுன்னு நான் பவன் கல்யாணுக்கு அன்பா அட்வைஸ் பண்ண விரும்புறேன்.
அண்ணாமலை நேற்று ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்கள் வேகமாக வளர்ந்துகிட்டு இருக்காங்க, இந்துக்களினுடைய எண்ணிக்கை குறைஞ்சுக்கிட்டு வருது, இனியும் நம்ம மத மாற்றத்தை அனுமதிக்க கூடாது, எல்லாரும் தாய் மதம் திரும்பணும்ன்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாரும் தாய் மதம் திரும்பட்டும், எந்த ஜாதியில சேர்க்கிறீங்கன்னு சொல்லுங்க. குருமூர்த்தி தன்னுடைய ஜாதியில எல்லாரையும் சேர்த்துக்கிறாரா? தாய் மதம் திரும்பிடலாம், எல்லாரும் திரும்பிடுவோம். மீனாட்சிபுரம்னு ஒரு கிராமம், என்ன நடந்தது வரலாறு தெரியுமா அண்ணாமலைக்கு? ஏன் வெளியேறி வந்தாங்க அண்ணாமலைக்கு தெரியுமா? வர்ணாசிரம கோட்பாட்டினுடைய கொடுங்கோன்மை தாங்காமல் ஓடி வந்தவர்களுடைய எண்ணிக்கை தான் இங்கே அதிகமே தவிர, இவர் சொல்ற மதமாற்றம், கட்டாய மதமாற்றம், காசுக்காக மதமாற்றம் அப்படியெல்லாம் தமிழ்நாட்டுல ஒண்ணு நடக்கிறது இல்லை சார். அவருக்கு தெரியாது. அவர் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து பேசுபவர். இங்கே அப்படிப்பட்ட செயல்பாடுகள் ஒருபோதும் வெற்றி பெற்றதும் இல்லை, வெற்றி பெறுவதற்கான பாதையை தேடியதும் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீ இங்க மதம் இல்லைன்னு சொல்றவனும் ஒன்றாகத்தான் இருக்கான், மதம் இருக்குன்னு சொல்றவனும் ஒன்றாகத்தான் இருக்கான், சாமி கும்பிட போறேன்னு சொல்றவனும் ஒன்னாதான் இருக்கான், சாமியே கும்பிட மாட்டேன்னு சொல்றவனும் ஒன்னாதான் இருக்கான். புரியுதா உங்களுக்கு? இந்த சமூக நீதிங்கிற புள்ளியில தான் இங்க இணையிறோம். தமிழ்நாடு தமிழர் தமிழ் என்கிற புள்ளியில் தான் இங்க இணையிறோம். திராவிட இனம் என்கிற புள்ளியில் தான் இங்க இணையிறோம். இதற்கு பாதை சமைத்தவர்கள் அண்ணாவும் பெரியாரும். அதை பாதுகாத்தவர்கள் அம்மையார் ஜெயலலிதா துவங்கி எம்ஜிஆரிலிருந்து கலைஞரிலிருந்து இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் வரை. நான் வெளிப்படைத்தன்மையோடு பேசுகிறேன். இது திராவிட இயக்கத்தால் மட்டும்தான் சாத்தியம். அதனாலதான் எங்களை போன்றவர்கள் உயிரை கொடுத்து ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களால் முடிந்தவரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மக்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இங்க எந்த மதமும் வளர்ந்ததுன்னு நீ சொல்லவே முடியாது. எல்லா மதமும் அப்படியே தான் இருக்கிறது. எந்த மதம் வளர்ந்துருச்சு? அப்ப முஸ்லிம்களாக இருந்தவர்கள் வெளியேறியவர்கள் எத்தனை பேர்? நான் பட்டியல் தரட்டுமா? வாங்குறியா பட்டியலை?
கிறிஸ்தவர்களாக இருந்தவர்கள் அந்த மதத்தில் இருந்து வெளியேறியவர்கள் எத்தனை பேர்? நான் பட்டியல் தரட்டுமா? நீ பாக்குறியா அந்த பட்டியலை? இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? நான் தான் சொல்றேன், நீ ஆன்மீகம் என்கிற பெயரால் மாநாட்டை கூட்டி இதை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன். தாய் மதம் திரும்புன்னு நீ சொல்றிய, நான் கேட்கிறேன், முருகனின் பெயரால் நீ மாநாடு நடத்திட்ட, சிதம்பரத்துக்குள்ள இதே இந்து மக்கள் போய் வழிபாட்டு தலங்கள்ல வழிபாடு நடத்துவதற்கு அனுமதிக்கப்படுறது இல்லையே, தீட்சிதர்கள் அடுத்து வெளியேற்றப்படுறாங்களே, என்ன காரணம்? அதையே நீ கேட்க மாட்டேங்கிற. அதை கேட்கறதுல உனக்கு என்ன ஆட்சேபனை இருக்கு? அதை பத்தி நீ பேசுவியா? இப்ப அவங்க எல்லாம் தாய் மதத்துல இருக்கிறவங்க தானே, அவங்க எந்த மதத்துக்கு இப்ப திரும்பணுன்ற நீ சொல்லு. தாய் மதத்துக்கு திரும்பணுன்றல, வழிபாட்டு உரிமை மறுக்கப்பட்டதன் பொருட்டுத்தான் இவர்கள் எல்லோரும் மதத்திலிருந்து வெளியேறினார்கள். புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு? சக மனிதர்களாக தங்களை நடத்தவில்லை என்கிற வேறுபாட்டை உணர்ந்ததால் தான் வெளியேறினார்கள். இப்ப அந்த வேறுபாட்டை கலைஞர்னு உத்தரவாதம் கொடு. நீ அங்க சக இந்துக்களையே கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டேன்றானே. தீட்சிதர்களினுடைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்குங்கிறத சிதம்பரம் கோயிலுக்குள்ள நாம பாக்குறோமே. இதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல். இந்த அரசியலை நீ பேசாம நீ ஆன்மீகம் என்ற பெயரால் மக்களை அழைத்து நீ ஒரு அரசியல் பேசுற, இந்த அரசியல் ஆபத்துன்னு சொல்றேன் நான்.
நிறைவா ஒரு கேள்வி சார், ஒட்டுமொத்தமாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்ன இம்பாக்ட, என்ன எஃபெக்ட தமிழ்நாட்டுல கிரியேட் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறீங்க? திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க, கொஞ்சம் அசைச்சாவது பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு துளி மாற்றத்தையும் தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்த முடியும். 5 லட்சம் பேர் கூடிட்டாங்கன்றாங்க. என்னுடைய எண்ணிக்கை இப்படி 50,000 பேர் தான் கூடியிருப்பாங்க. 50,000 என்பதே அதிக எண்ணிக்கை தான் நான் சொல்றது. பல நாற்காலிகள் காலியாக கடந்த காட்சிகளை படங்கள் வாயிலாக பார்க்கிறோம். ஒண்ணு. இன்னொன்னு, இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்க கேட்டீங்கன்னா, அரசியல் ரீதியாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். பவன் கல்யாண் பேசிய செய்தி, அண்ணா பெரியாரை இழிவுபடுத்தி வெளியிட்ட காணொலி, SP Velumani அங்கே வேலை தூக்கி கொண்டு போய் நின்றது, கீழே செல்லூர் ராஜு, RB Udhayakumar போன்றவர்கள் உட்கார்ந்திருந்தது, இந்த கட்சியினுடைய வாக்கு வங்கியில் ஒரு பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும். இந்த கட்சிக்குன்னு ஒரு தன்மை இருந்துச்சு இல்ல, இந்த கட்சிக்குன்னு ஒரு ஓட்டர்ஸ் மனநிலை இருந்தது இல்ல, அதை பெரிய அளவுல டேமேஜ் பண்ணிருக்கு. எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு இதில் எந்தவித ஏற்றமும் இல்லை. அதிமுகவினுடைய வாக்குகளை அறுவடை செய்துதான் ராஜா நீ சட்டமன்றத்துக்கு போகணும். அதை ஞாபகத்துல வச்சுக்க. உனக்கு ஒரு மண்ணு ஓட்டும் கிடையாது. எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, ஜெயலலிதா பாதுகாத்த கட்சி, ரத்தத்தின் ரத்தங்கள் என்று இன்றைக்கும் அந்த கட்சியினுடைய ரத்த நாளங்களாக இருக்கிற அந்த தொண்டர்களினுடைய வாக்கு வங்கி, அதிமுகவுக்கு இருக்கிற இரட்டலைக்கு இருக்கிற வாக்கு வங்கியை வைத்துதான் பாஜக போய் அரியாசனம் ஏறணும். ஆனா நீ இன்னைக்கு அதுக்கே வேட்டு வச்சுட்ட. நீ வந்து விதை நெல்ல பதம் பார்த்துட்ட. இப்ப எதை வச்சு நீ வெள்ளாம பண்ண போற? எதை நட்டு வைத்து நீ அறுவடைக்கு தயாராக போகிறாய்? விதை நெல்லையே இன்னைக்கு நீ காலி பண்ணிட்டிய. அந்த வேலையை தான் இன்றைக்கு இந்த மாநாடு செய்திருக்கிறது. மொத்தத்தில் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்த மாநாடு ஏற்படுத்தி இருக்கிறது.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.